திருக்குறளினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, பலரும் திருக்குறளை தங்களுடைய சமயத்தை சார்ந்தது என்பதாக பல காலங்கள்ல சொல்லி வந்தாங்க. ஆனா இந்த இருபதாம் இருபத்தி ஓராம் நூற்றாண்டுகள்ல ஏராளமான ஆராய்ச்சியாளர்கள் பல ஆராய்ச்சி நூல்களை எழுதி வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஆராய்ச்சி நூல்களினுடைய முடிவாக இன்றைக்கு சொல்லப்படுகின்ற பெரிய கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, அது ஒரு கிறிஸ்தவ நூல். கடவுள் வாழ்த்துல அவர் யாரை வாழ்த்துகிறார் அப்படின்னு சொன்னா, தந்தையாகிய கடவுள். வான் சிறப்பு அப்படிங்கிற அதிகாரத்தில் அவர் யாரை வாழ்த்துகிறார்? தூய ஆவியானவராகிய கடவுள். நீத்தார் பெருமை என்கின்ற மூன்றாவது அதிகாரத்தில் அவர் யாரை வாழ்த்துகிறார்? மகனாகிய கடவுள். சென்னை மயிலை பேராயர், அந்த காலத்துல டாக்டர் ஆர்ச் பிஷப் அருளப்பா அவர்கள் இந்த நூல் முழுவதற்கும் கிறிஸ்தவ அடிப்படையில அவர்கள் அழகான திருக்குறள் புத்தாய் உரை என்பதாக ஒரு பெரிய நூலை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இதுல ஏராளமான கருத்துக்களை அவங்க சொல்லி இயேசு கிறிஸ்துவினுடைய மையமான அறக்கருத்துக்களை வைத்து கொண்டுதான் இந்த திருக்குறள் எழுதப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சான்றாக ஒன்றை சொல்லலாம். கடவுள் வாழ்த்துல பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஒரு அழகான ஒரு குறள். இந்த ஐந்தவித்தான் அப்படிங்கிறது யாரை குறிக்கிறது? ஐந்து பொறிகளையுமே அவித்தவன். அவி என்கின்ற தமிழ் சொல்லுக்கு பலி என்று பொருள். அது தொல்காப்பியம் முதற்கொண்டு எத்தனையோ விதமான இலக்கண நூல்கள்ல, சங்க இலக்கியங்கள்ல கூட அவி என்பதற்கு பலி என்கின்ற பொருள்ல ஆளப்பட்டிருக்கிறது. ஆக திருவள்ளுவர் அந்த குறளை சொல்லுகின்ற போது ஒரு பொறியில் தன் ஐம்புலன்கள் அடங்கிய இந்த உடலையே பலியாக கொடுத்தவன். அப்போ பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். அப்போ அந்த பொறி அதுல தன்னை பலியாக கொடுத்தவன் காட்டி இருக்கின்ற பொய்தீர்ந்த ஒழுக்க நெறியில யாரெல்லாம் நடக்கிறார்களோ, அதை கை கொண்டு பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு நீடு வாழ்வு, அதை இட்டர்னல் லைஃப் என்பதாக ஆங்கிலத்திலே சொல்லுகின்றார்கள். இதே இத மூன்றாவது அதிகாரத்துல ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலும் கரி அப்படிங்கிற ஒரு குறட்பாவையும் அவர் கையாளுகின்றார். நீத்தார் பெருமையில இன்னொரு குறளிலே அவர் சொல்லுகின்ற போது நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் என்று எழுதுகிறார். இந்த நிறைமொழி மாந்தர் அப்படிங்கிறது இயேசு கிறிஸ்து ஒருவரை மட்டுமே குறிக்கும். யோவானுடைய நற்செய்தி நூல்ல வார்த்தை மாம்சமானது என்று அவர் சொல்லுகிறார். அப்போ அந்த நிறைமொழி மாந்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பெருமை எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் மறைமொழி. மறைனா வேதம். அந்த மறைமொழி அவருடைய பெருமையை நமக்கு காட்டிவிடும். சரி, இந்த கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை இவை எல்லாவற்றிலையும் திருவள்ளுவர் வாழ்த்துவது மூவொரு கடவுள், அந்த ட்ரையூன் காட் என்பதாக நாம சொல்லுகிறோம். அதை முதல் முதலாவதாக இலக்கிய வடிவத்துல இந்த உலகத்திலேயே முதலாவது எழுதி அதை சிறப்பித்து பாடியவர் திருவள்ளுவர் தான். இந்த திருவள்ளுவர் இந்த கருத்துக்களை எப்படி பெற்றார்? இதை நாம பார்க்கிற போது இதற்கு அவருக்கு துணையாக இருந்த ஒரு பெரிய ஆள் யார் என்று சொன்னால் இயேசு பெருமானினுடைய நேரடி மாணாக்கராகிய தோமையர்.